Welcome to Ramesh Real Estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு 4 ஏக்கர் பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. சுற்றி வருமே டைமண்ட் கம்பி வேலி ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. உள்ளே மக்காச்சோளம் பயிரிட்டுருக்குறாங்க. மொத்த ஏரியா 4 ஏக்கராங்க. இதில் பார்த்தீங்கன்னா 55 ஏக்கரா பக்கத்தில் ஏக்கரை 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பாருங்க, பக்கத்தில் போர்டு இருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கராங்க. ஏக்கரை 55 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இதுலேயும் நம்மளுக்கு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. வில்லேஜ் ஒட்டுன மாதிரியே வந்துடுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. வாங்கி தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு சூப்பரான இடமுங்க. பக்கத்துலேயே சுற்றியும் வீடுங்க, தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர்லேயும் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. சுற்றி வரமே தென்னந்தோப்பு தானுங்க. இது பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. ரோடு பேஸே வந்துடுங்க, ஃபுல் ரோடு பேஸுங்க. கிழக்க பார்த்த மாதிரி ப்ராப்பர்ட்டிங்க. பஸ் ரூட்லேயே வந்துடுங்க. 2 கோடி ரூபா பட்ஜெட்டுக்கு பூமி தேடிட்டு இருந்து இந்த பூமி தாராளமாக செலக்ட் பண்ணி வாங்கலாமுங்க. அந்த மாதிரி பூமிங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டருங்க, பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து. இந்த பூமி பார்க்கணுன்னா என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9751277783. நன்றி, வணக்கம்.